சந்தையோட சிறப்புனால ஒரு நாட்டு மாட்டுக்கு உண்டான ஒரு கௌரவம், நாட்டுக்கு மாட்டுக்கு உண்டான கௌரவம்.
நாட்டு மாடு. ஓகே.
காளை வாங்கலாங்க, இந்த மாதிரி ந நல்ல மாடாக வாங்கி பால் மாடு வாங்கலாங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
அப்புறம் சின்ன கன்றுக்குட்டி வாங்கிட்டு போய் ஒரு வருஷத்துக்கு வளர்த்து திரும்ப அதே மாதிரி இங்கே கொண்டு வருவோங்க.
பேர்
பால் வந்துங்க நான் குழந்தைங்க நிறையா நம்மக்கிட்ட வாங்குறாங்க. ரெண்டு மூணு பேர் குழந்தைக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஓகே.
குழந்தைகளுக்கு கொடுப்போங்க. அப்புறம் கோயிலில் விசேஷம்னா அந்த பார்க்குறதுக்கு நல்லா ஒரு கம்பீரமாக நல்ல ஒரு இதாக இருக்குங்க.
அபிஷேக கம்பீரமா ஆ இதாக இருக்குது.
அடுத்தது பார்த்திங்கன்னா எந்த வேலைக்குமே சுறுசுறுப்பாக போகுங்க. பதினஞ்சு வயசு ஆச்சுங்க.
பதினஞ்சு வயசு
பதினஞ்சு வயசும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க.
பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு மாடுங்களாம்.
ஆமாங்க,
அண்ணன்ட்ட சொந் அப்போலேருந்து பிறந்ததுலேருந்து உங்கள் வீட்டில் தான் இருக்கு.
நம்மக்கிட்டே இருக்குங்க.
ஓ வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
நான் வேறு செந்திலுங்க.
அண்ணா இப்போ kannapuram சந்தைக்கு வந்திருக்கீங்க. இந்த சந்தைக்கு எத்தனை வருஷமாக வரீங்க?
ஆமாங்கண்ணா.
எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
நான் kannapuram சந்தைக்குங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக வந்துட்டுருக்குறேங்க.
ஓகேங்கண்ணா.
இப்போ நான் வந்துங்க அதை ஒரு பத்து மாடு கொண்டு வந்திருக்கிறேங்க.
பத்து மாடுகள்.
பத் இந்த சந்தையோட சிறப்புனால ஒரு நாட்டு மாட்டுக்கு உண்டான ஒரு கௌரவம், நாட்டுக்கு மாட்டுக்கு உண்டான கௌரவம்.
இந்த சந்தையோட சிறப்புனா என்னென்னா? நாட்டு மாடு. ஓகே.
காளை வாங்கலாங்க, இந்த மாதிரி ந நல்ல மாடாக வாங்கி பால் மாடு வாங்கலாங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
அப்புறம் சின்ன கன்றுக்குட்டி வாங்கிட்டு போய் ஒரு வருஷத்துக்கு வளர்த்து திரும்ப அதே மாதிரி இங்கே கொண்டு வருவோங்க.
பேர் திருப்பி இங்கேயே கொண்டு வந்து விற்றுருவாங்க.
திருப்பி இங்கேயே கொண்டு வந்துங்க. வேறு வியாபாரி, வெளியூர் வியாபாரி நிறைய வருவாங்க.
ஆ
பட்டுக்கோட்டை, அருப்புக்கோட்டை அந்த மாதிரி வியாபாரி வருவாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு ஒரு நல்ல விலைக்கு கொடுக்கலாங்க.
இப்போ நீங்கள் பத்து மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
பத்து மாடு கொண்டு வந்திருக்குறேங்க.
இப்போ இது வந்து பசு.
பசுங்க.
ஓகேங்கண்ணா. இது இதோட இதை பற்றி சொல்லுங்கள். பல்லு எத்தனைண்ணா?
ஏன்னா இது பல் வந்துங்கன்னா பல் ஆயிடுச்சுங்க ஆயிடுச்சுங்க.
ஆயிடுச்சு.
இது ஒரு ஆறு ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ செனையாண்ணா?
இப்போ வந்து ஒரு அஞ்சு மாதம் சினைங்க.
அஞ்சு மாதம் செனை.
அஞ்சு மாதம் சினைங்க.
ஓகேங்கண்ணா. இது வரைக்கும் கறவை எவ்வளோண்ணா இருந்தது?
கறவை வந்துங்க இது வந்து ஒரு மூணு லிட்டர்லேருந்து ஒரு நாலு லிட்டருக்குள்ளே தான் வருங்க ஒரு நாளைக்குங்க.
ஒரு நாளைக்கு. ஓகேங்கண்ணா.
காலையில் ஒரு மூணு லிட்டர், சாயங்காலம் ஒரு மூணு லிட்டர் வருங்க.
ஆனால் சத்து அந்த பால் எல்லாம்.
பால் சத்துங்க.
ஆ
அந்த பால் வந்துங்க நான் குழந்தைங்க நிறையா நம்மக்கிட்ட வாங்குறாங்க. ரெண்டு மூணு பேர் குழந்தைக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஓகே.
குழந்தைகளுக்கு கொடுப்போங்க. அப்புறம் கோயிலில் விசேஷம்னா அந்த ஆமாங்க ஆமாங்க அந்த மாதிரிங்க.
அபிஷேகத்துக்கெல்லாம் வாங்கிக்கலாம். ஓகேங்க. நல்லா ஆறு ஈத்து பசு, மயில பசு.
ஆமாங்க, மயில பசுங்க.
ஓகேங்கண்ணா. அடுத்த மாடுக்கிட்ட போகலாங்க.
ஆமாங்க.
நல்லா துரு துருன்னு இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. சரி, இதுக்கு பதின இதுக்கு பதினஞ்சு வயசு ஆச்சுங்க.
திமில்லாம் நல்லா காலை மாரி. பதினஞ்சு வயசு
பதினஞ்சு வயசும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க.
பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு மாடுங்களாம்.
ஆமாங்க,
அண்ணன்ட்ட சொந் அப்போலேருந்து பிறந்ததுலேருந்து உங்கள் வீட்டில் தான் இருக்கு.
நம்மக்கிட்டே இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. மொத்தம் ஆறு கன்று போட்டிருக்கு. அண்ணா
ஆமாங்க. இது வந்து அதனோட கன்றுக்குட்டிங்க.
இது ஆ அந்த மாட்டோட கன்று கெடேரி.
கன்றுக்குட்டி கன்றுக்குட்டிங்க, கெடாரி கன்றுங்க.
ஓ இப்போ அது ரெண்டுத்தையும் சேர்த்து எவ்வளோங்கண்ணா சொல்கிறீங்க?
ரெண்டுத்து சே ரெண்டும் சேர்த்துங்க ஒரு எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறோமுங்க. ஆமாங்க.
எழுபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. இது செவலைங்க. செவலை செவலை கெடேரி பார்த்தீங்கன்னா இந்த மயில பசுவும் இந்த செவலை கெடேரியும் சேர்த்து எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
இது செவலைங்க செவலைங்க சொல்கிறேங்க.
நம்பர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா நம்ம நம்பருங்கண்ணா தொண்ணூற்றி மூணுங்க எண்பத்தஞ்சுங்க முப்பத்தேழு நாற்பத்தொம்போதுங்க எண்பத்தெட்டுங்க.
ஆ உங்கள்கிட்ட காங்கேயம் எப்பயுமே இருக்கும்.
எப்போவுமே இருக்குங்க, எப்போவுமே இருக்குங்க.
ஓகேங்க. வேறு என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க?
வேறு வந்துங்க பூச்சிக்காளை கொண்டு வந்திருக்குறேங்க.
ஆ சரிங்க.
அப்புறம் தவிட்டுக்காளை கொண்டு வந்திருக்குறோங்க.
ஆ அதெல்லாம் பற்றி சொல்லுங்கண்ணா. காளைகள்.
தவிட்டுக்காளைங்கன்னா நம்ம கவலை ஓட்டலாங்க, ஓ காய் அடித்த காளைங்க.
ஆ ஓ அந்த காய் அடித்த காளை.
அப்புறம் வண்டி ஓட்டலாங்க, ரேஸ்க்கு ஓட்டலாங்க.
ஆ ரே
அந்த மாதிரி நமக்கு நிறைய இருக்குங்க.
சரி, அப்படி கிட்ட போய் காளையை மட்டுமே.
ஆனால் பாருங்க, நான் அந்த பக்கம் நின்றுட்டுருக்குறேங்க.
இது மயில பூச்சிக்கா.
மயில காளைங்க.
ஓகேங்கண்ணா. எவ்வளோங்கண்ணா பல்லு எத்தனை?
இது பல்லு இன்னும் ஆகலைங்க, இன்னும் இள வயசு.
பல்லு ஆகலை. சுழியெல்லாம் எப்படிண்ணா இருக்குது?
தொழில் வந்துங்க ம வண்டி ஓட்டுமுங்க, ஏர் உழவுமுங்க, அவ்வளோதாங்க.
ஓ ஓகே. சுழியெல்லாம் சுத்தமாக இருக்கு.
துளியெல்லாம் எந்த தப்பு இல்லைங்க, சுத்தமாக இருக்குங்க.
ரேட் என்னென்ன சொல்கிறீங்க?
ரேட்டு வந்து இந்த ரெண்டுமே வந்துங்க ஒரு தொண்ணூறுரூவா சொல்லிகிட்டு இருக்கிறோங்க.
ரெண்டு ஜோடி சேர்த்து
ஆமாங்க, ஒரு எண்பது ரூபா வரைக்கும் கேட்டுருக்குறாங்க.
எண்பது ரூபா வரைக்கும் கேட்டுட்ருக்கேன்.
எண்பது ரூபா வரைக்கும் கேட்டுருக்குறாங்க.
ஓகேங்கண்ணா. அடுத்து மயில் சேவலை சேவலை
இது செவலை காளைங்க, செவலை காளைங்க.
இது காயடிச்சு தானே?
இது காய் அடித்ததுங்க.
ஓ நல்லா பழகிருக்கு எல்லாம்.
வண்டி உழவெல்லாம் நல்லா போகுமுங்க. ஆ பழகி இருக்குங்க,
ஓ நல்லா தோரணையாக இருக்குங்கண்ணா.
சோரணையாக இருக்குங்க, நல்லா சு நான் இது வந்து ஒன்று மட்டும் அறுபது ரூபா சொல்கிறோமுங்க.
இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க? அறு அந்தளவுக்கு பார்க்கவே நல்லா கம்பீரமாக
பா பார்க்குறதுக்கு நல்லா ஒரு கம்பீரமாக நல்ல ஒரு இதாக இருக்குங்க.
ஆ இதாக இருக்குது.
அடுத்தது பார்த்திங்கன்னா எந்த வேலைக்குமே சுறுசுறுப்பாக போகுமுங்க.
ஓ அப்படியே அந்த துருதுருப்போடு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க, அந்த மாதிரிங்க.
ஆ அதுங்கண்ணா பூச்சி.
அண்ணா அது பூச்சி காளைங்க.
ஓ
இப்போ அது இன்னும் வந்து மாடு வந்து கிராஸ் பண்ணாத வச்சுருக்கிறோமுங்க.
ஓ இன்னும் இதாகவே இருக்குது.
ஆமாங்க, இன்னும் இள வய இன்னும் பல்லு போடலைங்க, இன்னும் இள வயசுங்க.
பல்லு பட்டுருச்சாங்கண்ணா? ஓ ஏழு வயசு.
ரொம்ப ஜல்லிக்கட்டு கூட விடலாங்க, ரொம்ப தீவிரமாக இருப்பாருங்க, பயங்கரமாக இருப்பாருங்க.
அதான் இப்போயே ஆக்ரோஷமாக.
அப்புறம் பாசம், அதாவதுங்க ஒரு பாசம் அதிகமான பாசமுங்க, நல்லா ஒரு அன்பாக வந்துடுவாருங்க.
ஆ நல்லா ஒரு தாள் கட்டி பராமரித்தா நல்லா அவங்கள்ட்டே இருக்கும்.
ஆ ஆமாங்க, இன்னும் வந்துடுங்க. இதுக்கு வந்து இதுக்கு வந்து வயசு வந்துங்க இப்போ இருபத்தி மூணு மாதம் தான் ஆகுதுங்க. இதனோட வய ஆமாங்க, ரெண்டு வயசு தான் ஆகுதுங்க.
இருபத்தி மூணு மாதம், அதாவது ரெண்டு வயசு தான் ஆக போகுது. ஓகேங்கண்ணா. நல்லா திமிழ்லாம் பெருசாக இருக்குது.
நல்லா இருக்குங்க, நல்லா சுற்றி நல்லா சுறுசுறுப்புங்க, பயங்கரமான சுறுசுறுப்புங்க.
சுழிலாம் எப்படிங்கண்ணா? சுழி. ஆ ரேட் என்ன சொல்கிறீங்க?
ரேட்டு வந்துங்க இது ஒன்று பத்து சொல்கிறோமுங்க, ஒன்று பத்து சொல்கிறோமுங்க.
ஒன்று பத்து. அந்த அளவுக்கு என்ன ஸ்பெஷல்ண்ணா? ஒரு மாடு ஒன்று.
இது இதில் வ இது வந்து ஒன்று பத்து சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு சுறுசுறுப்புங்க.
ஆ
அப்புறம் அதனோட ஒரு பவர் அதிகமுங்க.
ஆ
இது நாட்டு மாட்டுன்னு உண்டான அது அதுக்குண்டான எல்லா சமாச்சாரங்களும் சொல்லி போக்குவரத்து எல்லாமே தெளிவாக இருக்குங்க.
இல்லை ஓகே. ஒன்று பத்து சொல்கிறீங்க.
ஒன்று பத்து சொல்கிறேங்க.
எவ்வளோ வந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்க?
நான் ஒரு தொண்ணூறுரூவா வந்தால் கொடுத்துர்லாங்கண்ணா.
தொண்ணூறுரூவா வந்தாலே கொடுக்கலான்னு.
ஆமாங்க.
இப்போ எத்தனை மாடுண்ணா உங்கள்கிட்ட கொண்டு வந்து எத்தனை மாடு விற்றுருக்கீங்க?
ஆனால் நாங்கள் ஒரு அறுபது எழுபது மாடு கொண்டு வந்தோமுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
கொண்டு வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மாடு விற்றாச்சுங்க.
ஓகேங்க. வருஷம் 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 வருவீங்க.
இன்னொரு முப்பது மாடு இருக்குதுங்க.
இன்னும் எத்தனை நாள் சந்தை இருக்குண்ணா?
இன்னும் சந்தை வந்துங்க ஒரு மூணு நாள் இருக்குமுங்க.
மொத்தம் எத்தனை நாள் நடைபெறும்?
மொத்தம் வந்து பத்து நாள் டைமுங்க. இப்போ நாங்கள் வந்து நாலு நாள் ஆச்சுங்க.
பத்து நாள், நாலு நாள்
நாலு நாள்லையே நாங்கள் விற்றாச்சுன்னா கம்ப்ளீட்டாக கிளம்பி போயிடுவோம் பார்த்துங்களா.
கிளம்பி போயிடுவீங்க. ஓகேங்கண்ணா. இதெல்லாம் இங்கே இருக்கிற இந்த கட்டம் வரையும் உங்களுது.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்கள் பேர் ஒரு வாட்டி சொல்லுங்கள்.
சரிங்கண்ணா.
சொந்த ஊர் என்னதுங்கண்ணா?
நம்ம பேர் செந்திலுங்க, ஊத்துக்குளிங்க, திருப்பூர் மாவட்டம்.
ஊத்துக்குளி. ஓகேங்கண்ணா. அங்கேருந்து வருஷம் வருஷம் வருவீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி, நன்றிங்கண்ணா, நன்றிங்க. ம்.